கொட்டடி பாட்டப்பா, கொட்டடி பாட்டப்பா, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி. Thank you. கொட்டடி பாட்டப்பா, கொட்டடி பாட்டப்பா, கொட்டடி பாட்டப்பா, ஐயா கொட்டடி பாட்டு. நம்ம சின்ன, நம்ம சின்ன, என்ன சின்ன, நம்ம ஊருக்கு ஹை ஸ்கூல் கட்டி தந்ததாப்பா அவர் தான். தந்துடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
அப்படியே சிந்து மட்டும் சில்வர் வட்டி.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நமது அப்பிநாயக்கன்பட்டி வாடிப்பட்டியைச் சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, உங்களின் வேட்பாளராக உங்களை தேடி உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது தொகுதியிலே போட்டியிட வந்திருக்கின்றேன். அம்மா அவர்கள் மறைந்த பிறகு RK நகர் தொகுதியிலே கிடைத்த வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வெற்றி வேட்பாளராக உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். பாரத பிரதமர் மோடி அவர்களின் கூட்டணியிலே உங்களை சந்தித்து உங்களுக்காக பணியாற்ற 14 ஆண்டுகள் கழித்து மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். 14 ஆண்டுகள் ஆனாலும் என்னை மறக்காமல் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, அன்பு மகனாக, சகோதரனாக, சகோதரிய உங்களது சகோதரனாக நீங்கள் அனைவரும் என்னை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு இன்முகத்தோடு வரவேற்கிறீர்கள். தொடர்ந்து உங்களுக்கு பணியாற்ற வாய்ப்பை தரும்படி கேட்டுக்கொள்ளத்தான் வந்திருக்கின்றேன். உறுதியாக நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்பது தெரியும். மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நமது A.வாடிப்பட்டி மக்கள் எனக்கு வாக்களித்தீர்கள் என்ற பெருமையை எனக்கு பெற்றுத்தாருங்கள். தொடர்ந்து நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக அம்மா அவர்கள் இருந்த பொழுது எப்படி திட்டங்களை எல்லாம் பெற்று தந்தோனோ நமது ஊரின் வளர்ச்சிக்காக, பகுதியின் வளர்ச்சிக்காக, அதுபோல அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை என்றாலும் அம்மா அவர்கள் இடத்திலே இன்றைக்கு மோடி அவர்கள் இருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக பிரதமராக வெற்றி பெறப் போகின்ற மோடி அவர்களிடம் எடுத்துச் சொல்லி உரிமையோடு நமது தொகுதி மக்களின் தேவைகளை உறுதியாக பூர்த்தி செய்வேன் என்பதை உறுதியாக கூறி பிரதமரின் மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தமிழ்நாட்டிலே அவருக்கு சிறந்த வெற்றியை பெற்றுத் தருவதற்கு முன்னோடியாக நமது தேனி பாராளுமன்ற தொகுதியில என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்து உங்களோடு பணியாற்ற வாய்ப்பை தரும்படி கேட்டு, மறந்து விடாதீர்கள், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் ttv தினகரனே வருக வருக வருக, அண்ணன் ttv தினகரனே வருக வருக வருக.